Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த திங்கட்கிழமை நாள் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. ஏன்னா கர்த்தர் நமக்கு அருமையான ஒரு வசனத்தை காண்பித்திருக்கிறார். என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? யோசுவா எழுதின புத்தகம் 24ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனம் கடைசி வரி இப்படியாய் சொல்லுகிறது, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். இது சாதாரணமான ஒரு வார்த்தை அல்ல, மிகுதியான ஆசீர்வாதமான வார்த்தை. நம்முடைய வீடு, நம்முடைய குடும்பம் கர்த்தரை சேவித்தா எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? ஆனா அதுதான் பெரிய கஷ்டமான ஒரு காரியம் கூட. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்கள் இருக்கும். அவங்கள நான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றேன். அவங்களுடைய பேரும் கிறிஸ்தவ பேர் கிடையாது, குடும்பமும் கிறிஸ்தவர்களுக்குள்ள இல்லை. அப்படி இருக்கும்போது இயேசுவை அறியாத ஜனம். ஆனா அந்த சகோதரி மட்டும் இயேசுவுடைய வசனத்தை அறிந்திருக்கிற ஒரு அருமையான சகோதரி. ஜெபிப்பாங்க, வேத வசனத்தை வாசிப்பாங்க. அதுக்கும் மேல நம்பிக்கை இயேசு கிறிஸ்து மேல, அதாவது விசுவாசம் அதிகமா இருந்தது. இது நிமித்தம் என்னாச்சு தெரியுமா? அவங்க வீட்டுல அந்த சகோதரருடைய விசுவாசம் அவங்க வீட்டையே புரட்டி போட்டுருச்சு. உண்மையிலே சொல்றேன். இன்னைக்கு 2024ஆம் ஆண்டு அவங்க வீட்டுக்கு நான் கடந்து போயிருந்த போது பாக்குறேன், அவங்க வீடு முழுசா மாறி இருக்கு. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட காரியங்களை நான் பார்க்கிறேன். குறிப்பா அவங்க மாமியார் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்க கணவர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாரு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, குறிப்பா அந்த குடும்பமே மாறி இருக்கு. எனக்கு அவ்வளவு சந்தோஷம், பெரிய அதிர்ச்சி, எனக்கு கண்ணுல ஆச்சரியமா இருந்தது பிரியமான ஜனமே. ஏன்னா இதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காணுவாய். இன்னைக்கு அந்த சகோதரிக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்துச்சு. என்ன தெரியுமா? இதோ நான் ஜெபிக்கிறேன், என் வீடு மாறும், என் குடும்பம் மாறும். இன்னைக்கு நிறைய பேரு நிறைய காரியங்களை சவால் விட்டுட்டு போறோம் இல்லையா? லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு இந்த பையனை நான் மாத்துவேன், இந்த பிள்ளையை நான் மாத்துவேன். இந்த மாத்துறதுங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. நம்மளால எதையுமே சாதிக்க முடியாது. ஆனா நம்ம ஜெபம், நம்ம பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல பரிசுத்த தேவனுடைய வார்த்தை நிலையாயிருக்கும். அதுதான் ஆசீர்வாதம். இன்னைக்கு அந்த சகோதரி சொல்லலாம், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். எவ்வளவு ஆசீர்வாதம். இன்னைக்கு ஒருவேளை இயேசு கிறிஸ்துடைய வருகை, ரகசிய வருகை இன்னைக்கு இருக்குமானால் கண்டிப்பா நான் சொல்றேன், அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். இன்னைக்கு உங்களால என்னால சொல்ல முடியுமா? இன்னைக்கு நிறைய அதாவது இயேசு கிறிஸ்துவை சேவிக்கிற பிள்ளைகள் சொல்ல முடியுமா, என் வீட்டார் அனைவரும் கர்த்தரையே சேவித்துக் கொண்டிருக்கிறாங்க சொல்ல முடியுமா? நான் பாரம்பரிய கிறிஸ்தவன்னு சொல்றோம்ல, இந்த பாரம்பரியத்தை அப்படியே மார்பை தட்டிட்டு சொல்றோம்ல, சொல்ல முடியுமா? வசனத்தின்படி என் பிள்ளைகள் இருக்கிறார்கள் சொல்ல முடியுமா? தயவு செய்து நீங்க மனம் மாறணும். உங்க விசுவாசம் உங்க குடும்பத்தை ரட்சிக்கும். நீங்க தேவன் மீது வைத்திருக்கிற கனம், கர்த்தருக்கு கொடுக்கிற கனம், கர்த்தர் மீது வைத்திருக்கிற விசுவாசம் என்ன தெரியுமா செய்யும்? உங்க குடும்பத்தையே முற்றிலுமாய் மாற்றிவிடும்.
ஏன் உங்க பையன் மாறல, ஏன் உங்க பிள்ளை மாறல, மருமகன் மருமக மாறல அப்படின்னா உங்களுக்குள்ள விசுவாசம், கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனம் உங்களுக்குள்ள இல்ல. அதுதான் அர்த்தம். நீங்களும் நானும் சரியா இல்லை. அந்த சகோதரி மாத்திரம்தான் சரியா இருந்தாங்க அந்த குடும்பத்துல. இன்னைக்கு கர்த்தர் அந்த குடும்பத்தையே மாற்றி இருக்கிறாரே. செய்தி கேட்கிற அருமையான ஜனமே, இன்னைக்கு கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து விசுவாசத்துல நிலைத்து நில்லுங்க. கர்த்தர் உங்க வீட்டையும் உங்க குடும்பத்தையும் இப்படியாகவே ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்க சாட்சியாய் கேட்டோமே, அந்த சகோதரி போல உம்மை கனப்படுத்தவும் உமக்குள்ள விசுவாசத்துல நிற்கவும் தேவன் கிருபை தாங்கப்பா. ஏன்னா நானும் என் வீட்டாருமோ என்றால் உம்மையே நாங்க சேவிக்கணும், உம்முடைய வருகைக்கு நாங்க ஆயத்தமாகணும். தகப்பனே, எங்களை தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.